வச்சு செஞ்ச சாங் சொன்னேன் இல்லையா, அது இது இது வந்து பர்டிகுலராக இந்த சாங் வந்து செகண்ட் சாங் சொல்லலாம்.
ஆ.
சார் வந்து படுத்தி எடுத்தவரை அவர் வந்து போடா அப்படி நீ போ இப்போ ஒரு ப்ரெஷ் எடுத்துருவா அப்படி அந்த ரேஞ்சில் வந்து படுத்தி எடுத்திருக்காரு. ஆக்சுவலி இது I think sir ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
அந்த பர்டிகுலர் சாங் வந்து எனக்கு ஏன் அவ்வளோ ஞாபகம் இருக்குன்னா, நான் வந்து எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருந்தது மத்தியானம். அவங்க அவங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணேன். அது ஜனவரி ஒன்றாம் தேதி, அது நல்லா ஞாபகம் இருக்குது. அன்னைக்கு நான் ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துறேன். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தது.
ஓகே.
நான் காலையில் சரி பாட்டு உடனே பாடிடுவான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். பாடவே மாட்டேன், தப்பு தப்பாக பாடிட்டு இருக்கான். நான் சொன்னதையே பாட மாட்டேன். அது அது நான் நான் வந்து ரொம்ப பொறுமையாக இருப்பேன் ஆக்சுவலாக. Because C யூஸ்வலாக அவங்க வந்து கேட்டுட்டு அதை புரிஞ்சுட்டு பாடுறது மிஸ்டேக்ஸ் இருக்கும். ஒரு ஒரு அண்ட் நிறைய ரிஹர்சல் பார்ப்பேன் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அவங்களுக்கு அந்த இப்போ எவ்வளவோ எனக்குள்ளார ஊறிய ஒரு பாடல் அது, அதை நீ வந்து கேட்டு ஒரே செகண்டில் நான் பாடிடணும்னு எப்படி பாட முடியும்? அது ஹைலி இம்பாசிபிள். அன்லெஸ் ஏதோ மிராக்குலஸாக நடக்கணுமே தவிர நம்ம வந்துட்டு உடனே கேட்ட மொத்தத்துலேயே பாடிட முடியாது. அதனுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து நான் என்னால் உங்களால் ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. என்னுடைய மனசில் இருக்கிறது மொத்தத்தையும் புரிஞ்சுட்டு அந்த டியூன் என்னன்றதை புரிஞ்சுட்டு அதுக்கு டைம் எடுக்கும். நான் முன்ன ரொம்ப பொறுமையாக தான் இருப்பேன். அன்றைக்கி பொறுமையாக இருந்தேன். பாதிக்கு மேலே என் பொறுமை போயிடுச்சு. ரொம்ப சோதிச்சுட்டான் அவன். பாடி சொன்னதை பாட மாட்டான், இப்படியே பாட. அண்ட் இன்னொன்று நல்லா இருக்குன்னு சொல்லும்போது he will get, அதான் அந்த சந்தோஷமாக பாடிட்டு இருப்பாப்ல. என்ன என்ன இது நான் என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னால் போதும், கண்ணு ரெண்டு இப்படி இப்படி போயிடாச்சுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் மேலும் மேலும் தப்பு நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ நான் அதை சொல்லக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். ஆனால் அது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, சொல்லிட்டேன். இனி அங்கேருந்து மிஸ்டேக் ஸ்டார்ட் ஆச்சு, போயிட்டுருக்கு போயிட்டு. நான் ரெண்டு மணிக்கு போகணுன்னா இங்கேருந்து ஒரு one and half hours travel எனக்கு. நான் டுவெல் தேர்ட்டி ஒனுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அது காலையிலேயே சொல்லிட்டேன், நான் போகணும், நீ சீக்கிரமாக பாடி முடிச்சிருந்தேன் சூப்பர்லன்னு சொல்லிட்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் இன்னும் பல்லவியே பாடிட்டு இருக்க அப்படின்னு சரணமே பாடலை. இப்படி பா நான் கடைசியில் வந்து மூன்றரை மணி ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் சொன்னேன், நீ அதை கடைசி லைனை நான் வந்து நீ அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எதை வேணாலும் பாடு, நீயே பாடிக்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
இப்போ ஃபினிஷிங் அப்போ இல்லைங்களா சார்?
நான் இல்லை, அந்த சரணம் லாஸ்ட் ரெண்டு லைன் என்னமோ இருக்குது, நீயே பாடுன்னு சொல்லிட்டு போயிட்டேன். நான் ரொம்ப கோவம் வந்து போயிட்டேன். போனது தான் தெரியும். ஒரு வாரம் கழிச்சு பார்த்தா அன்னைக்கு இங்கே பாடிட்டு நீ நடந்தது நீ கண்டினியூஷன் நீ சொல்லணும்.
இங்கே சார் சொல்றது வந்து அப்படியே வருது போயிடுது, மேலே போயிடுது எல்லாம். ஸோ ஏன்னா சாரோட மெலடி எல்லாம் வேணா கேட்கறதுக்கு ரொம்ப ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் காம்ப்ளிகேட்டட் டியூனே இல்லை, சிம்பிள் டியூன் நினச்சிட்டு உள்ளே போனால் பாடச்சுதான் தெரியும் ஒரு சீன் என்னன்னு. ஸோ அவர் சொல்லி கொடுத்தா எனக்கு பயங்கர புரிஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ செம்ம மெலடி வேற லெவல் லெவலில் இது பண்ணிட்டு உள்ளே போய் ரெக்கார்ட் ப்ளே பண்ணுறேன், ரெக்கார்ட் ஆகலை. ஸோ கான் முடிஞ்சது. இன்னைக்கு நல்ல நாள் நல்லா நடக்க போகுது எல்லாம் தெரிஞ்சு. So the moment we start the song, sir பல்லவி சொல்கிறாரு, அந்த காதல் வந்தால் அந்த ஒரு டைனமிக்ஸ் இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்விங் இருக்கும் சாரோட சாங்ஸ்ல. அந்த ஸ்விங்கை கற்றுந்தாலே போதும், பாட்டு செகண்ட் அப்புறம் கற்றுக்கலாம். அந்த ஸ்விங் எங்கே சொல்கிற, அந்த டெம்ப்ளேட் எங்கே, அந்த பொசிஷனிங் மட்டும் புரிஞ்சிட்டாலே போதும். ஸோ அது வந்து அந்த சாங்ல எப்பவுமே ரெக்கார்ட் இருக்கிறதுனால தப்பிச்சிருவோம். பட் அன்றைக்கி ரெக்கார்டும் பண்ணலை, ஃபுல் அப்படியே பிளாங்கா இங்கே உட்காந்த மாதிரி அங்கே போய் பிளாங்கா அப்படியே மைக் முன்னாடி நிற்கிறோம். ஒன்றும் புரியல. ஃபர்ஸ்ட் லைன் ஏதோ ஃப்ளூக்கில் அப்படி இப்படி வந்தது, சரி திருப்பி வரலாம் சொல்லிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் லைன் போனோம். அதை முடிச்சு திருப்பி வரச்சே ஒரு அதுக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. அது அதுக்கே வந்து சார், ஏன்னா அந்த ஸ்பேஸ் பார் தான் பாவம், அந்த கீபோர்டோட ஸ்பேஸ் பார் இருக்கு இல்லையா, அது எல்லா அடியும் வாங்கிக்கும். ஆக்சுவலாக நாங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணுறோமோ அவன் அடியும் வாங்கிப்பான் அந்த. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு half an hour to forty five minutes வந்து அந்த ரெண்டு லைனுக்கு மட்டுமே இதாச்சு. அதுக்கப்புறம் சாங் முடிஞ்சு ஃபோர் ஹவர்ஸ் சார் வந்து கோச்சிட்டு he started. அதுக்கப்புறம் அதுக்கு நடந்தது வந்து கொஞ்சம் உடம்பு எனக்கு வந்து என்னாச்சு, ஒரு அந்த ப்ரெஷர் ஒரு மாதிரி இது ஆல்மோஸ்ட் உடம்பு சரியில்லாம போச்சு. ஆக்சுவலாக ஒரு டூ டேஸ் வந்து குரலும் போச்சு, மைண்டெல்லாம் சே நீ எல்லாம் ஒரு சிங்கரா, நீ என்னையே பார்த்து நான் திட்டிக்கிற அளவுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஒரு உள்ளுக்குள்ள அந்த இன்னர் இது இருக்கும் இல்லையா, கிளென்சிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து ஒழுங்காக போய் எங்கேயா ப்ராப்பராக ஒரு இதை கற்றுன்னு தான் ஒன்று உள்ளுக்குள்ள பாட வரணும். அதுக்கு அடுத்த நாள் ரெக்கார்டிங் போயிட்டோம். ஐ மீன் அந்த செஷன் முடிஞ்சப்போ அதுக்கு அடுத்த ஒர்க்கு போயாச்சு. பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு மூணு நாள் ஒரு ட்ராமா இருக்கு இல்லையா, ஐயோ நம்ம சிங்கரே இல்லை, நமக்கு இந்த பாட்டு வந்து செட் ஆகாது, வேற ஏதாவது பேசாமல் ட்ரை பண்ணலாம் அப்படிலாம் தோண வச்சிருச்சு ஆக்சுவலாக. ஆனால் அது முடிச்சு இந்த நெக்ஸ்ட் திருப்பி வரச்சு, ஏய் நல்லா பாடுறக்கடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார் ஆக்சுவலாக. அப்போ எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடும், அவ்வளோதான். ஒரு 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 குழந்தைங்க மாதிரி வந்து நான் நான் மட்டும் இல்லை, இது நான் சொல்றது சார் வந்து நான் lowest level highest level of சிங்கர்ஸையும் வச்சு செஞ்சிருக்காரு சார் ஆக்சுவலி.